இருக்கிற வேலையிலேருந்து யாராவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இந்த வேலை பிடிக்கல இதை விட்டுட்டு வேறு வேலைக்கு புதுசாக போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான வேலையில் சேஞ்சை ஏற்படுத்துறதுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வேலை மாற்றம் கிடைக்கும். அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்து தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் அமைப்புகளில் யாரெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மந்தமாக மந்தமாக தான் போகும். ஜென்ம சனி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் ரொம்ப மந்தமாக நெருக்கடியெல்லாம் இருந்திருப்பீங்க இல்லையா தொழில் அமைப்புகள், அந்த நெருக்கடியிலேருந்து இந்த மாதம் ஓரளவுக்கு செலவுக்காச்சும் வருமானம் வந்துடும். அந்த விதத்தில் ஓரளவுக்கு நல்லாவே நகர்ந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும், தொழிலில் இருந்த அந்த இறுக்கம் ஓரளவு குறைந்து வருமானத்திற்கான ஒரு ஃப்ளோ, தொழில் நகர்வுக்கான ஒரு ஃப்ளோ கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பகுதியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், கும்ப ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை எல்லாம் வழங்கும் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசி நேயர்களுக்கு ஒருபுறம் ஜென்ம சனிபுரம், மறுபுறம் ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும் இந்த மாதம் சில விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் உண்டு. அந்த ஏற்றங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். ஆக வேலை இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைக்கலனாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைச்சாலும் போயிருங்க, முதல்ல வேலை கிடைக்கும் இந்த காலகட்டம், அதுக்கு சிறப்பு. இன்னொன்று, இருக்கிற வேலையிலேருந்து யாராவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இந்த வேலை பிடிக்கல இதை விட்டுட்டு வேறு வேலைக்கு புதுசாக போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான வேலையில் சேஞ்சை ஏற்படுத்துறதுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வேலை மாற்றம் கிடைக்கும். அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்து தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் அமைப்புகளில் யாரெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மந்தமாக மந்தமாக தான் போகும். ஜென்ம சனி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் ரொம்ப மந்தமாக நெருக்கடியெல்லாம் இருந்திருப்பீங்க இல்லையா தொழில் அமைப்புகள், அந்த நெருக்கடியிலேருந்து இந்த மாதம் ஓரளவுக்கு செலவுக்காச்சும் வருமானம் வந்துடும். அந்த விதத்தில் ஓரளவுக்கு நல்லாவே நகர்ந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும், தொழிலில் இருந்த அந்த இறுக்கம் ஓரளவு குறைந்து வருமானத்திற்கான ஒரு ஃப்ளோ, தொழில் நகர்வுக்கான ஒரு ஃப்ளோ கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும்.
அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக என தருமை நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கையில் நாலு காசு புழக்கத்தை கொடுக்கும். கையில் நாலு காசு புழக்கத்தை கொடுக்கும். அந்த விதத்தில் பொருளாதாரம் சார்ந்தும் இது ஒரு நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு கௌரவ அந்தஸ்துகள், ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள், கௌரவ போஸ்ட், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, ஒரு சிலருக்கு கௌரவமான அமைப்புகள் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு இக்காலகட்டத்தில் உண்டு. தொழில் சார்ந்து சில உதவிகள் கிடைக்கும். சகோதரர்கள் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும், அல்லது சகோதரர்களோடு நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். அந்த விதத்தில் சகோதரர் உறவுகள் மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா? அந்த விதத்தில் ஏற்றம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. அது ஒரு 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 சிறப்பான அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது நீண்ட நாளாக சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில், ஆனால் அதை விற்றா இதை பயன்படுத்திடலாம், அதை விற்றா அதை செஞ்சிடலாம், அதை விற்றா இதை செஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கவங்களுக்கு அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கு மிகச்சிறப்பானதொரு நற்காலகட்டமாக அமையும். ஆக சொத்து விற்பனைக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். வீடு மனை மாற்றம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பு, தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாம் நன்மை. திருமண அமைப்புகளும் கைகூடி வரும். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்தையும் திருமண அமைப்பையும் கோச்சாரம் பெரிய அளவில் தடை செய்யாது. அதனால் இயல்பாகவே உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் வந்துடுச்சுன்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், அது நடந்துடும். சரிங்களா? எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் நண்பர்களே. பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை வந்துடும். அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க. ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துட்றேன், மூணு நாளில் திருப்பி கொடுத்துறேன், முப்பது நாள் ஆனாலும் உங்களால் கொடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன சொல்கிறது, அண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேனே, நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேனே, கொஞ்சம் டைம் உங்களால் ஒரு வாரத்தில் கொடுக்க முடியும்னா ஒரு பத்து நாள்னு சொல்லுங்கள். கூடுதலாக டைம் எடுத்து சொல்லி ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே முதல்ல வந்துருங்க. அவசரப்பட்டு ரெண்டாம் தேதி காலைல பத்து மணிக்கு கொடுத்துட்றேன்னா ரெண்டாம் தேதி காலைல ஒம்போதரைக்கு அவர் வீட்டுக்கு வந்து நிற்பார். இல்லை பத்து மணி ஆக போகுது, காசு கொடுக்கலையே ஒன்றும் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி நம்ம போய் நெருக்கடிகளில் சிக்கிடக்கூடாது. அதனால் நான் அருமை நண்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த காலகட்டம் கரெக்டாக வாங்கினா கரெக்டாக கொடுத்துருங்க. கொடுக்க முடியலன்னா அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. அதான் உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறது. சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு ஏற்படும், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆக பிறரின் சொல் கேட்டு குடும்பத்தில் சந்தேகப்படுறது, பிறரின் சொல் கொல் சொல் கேட்டு குடும்பத்தில் இருக்கவங்களோட சண்டை போடுறது, இதெல்லாம் தவிர்த்திடணும். அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையும் சண்டை சச்சரவுகளால். அந்த ஒரு விஷயம், வார்த்தைகளை படபடன்னு விட்டுருவீங்க.
அது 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 மடை திறந்த வெள்ளம் போல் பா உங்களுடைய பேச்சு இருக்கும். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. அது நல்ல இடத்துல இருந்ததுன்னா சிறப்பு, ஆனால் தவறான இடத்துல இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணணும் கும்பராசி நேயர்கள். இதை இந்த இடங்கள்ல தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது கால பைரவ பெருமானை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.